வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து நூடுல்ஸ் செய்து சாப்பிட போகிறோம். கிரவுண்டுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இப்போ நூடுல்ஸ் வந்து ஒரு தாஜிலாம் செய்ய போகிறோம், அதாவது ஒரு டேசர்லாம் செய்ய போகிறோம். இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து சாப்பிட போகிறோம். இப்போ நூடுல்ஸை வந்து அதாவது பெரிய இறால் வாங்கி பொரிச்சு போட்டு உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு சும்மா வேறு லெவலில் செய்து சாப்பிட போகிறோம். இந்த காணொலியை வந்து தொடர்ந்து பாருங்க, நீங்களும் செய்து சாப்பிடலாம் நாங்கள் செய்கிற மாதிரி. இப்போ நாங்கள் வந்து நண்பர்களோட சேர்ந்து சாப்பிட போகிறோம். இனிதான் பேர் செய்து சாப்பிட்றதை எங்களோட காணொலியில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து இறால் வாங்குறதுக்காக வந்து சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து இறால் வாங்க போகிறோம். அது பெரிய அளவிலான இறால்லாம் வாங்க போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து அதாவது காக்கத்தீவு மீன் சந்தையில் இறால் வாங்கிட்டோம். பெரிய அளவிலான இறால் தான் வாங்கினாங்க. இங்கே வாங்குறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே இந்த மீன் சந்தையில் வந்து நாங்கள் பின்னிற டைமில், இரவு டைம்ல எல்லாம் மீன் இறால்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மலிவான விலையிலையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து வீட்டை போய் கொண்டு இருக்கிறோம். இனி நண்பர்களோட சேர்ந்து நாங்கள் இனி இறால் பொரிச்சு
நூடுல்ஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றத இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் நூடுல்ஸுக்கு வெட்டி போட்டு பொரித்து தாளிக்கிறதுக்காக வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், கேரட் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு, அதாவது கேரட், வெங்காயம் எல்லாம் கழுவுறோம். இனி இதை வந்து கட் பண்ணணும். தோலெல்லாம் உரிச்சாச்சு.
இப்போ கழுவியாச்சு. அதாவது கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் இதை கட் பண்ணணும்.
இப்போ கழுவின கத்தரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இப்போ இந்த கட்டரால் வந்து வெட்ட போகிறோம். இப்போ கட்டரால் வெட்டின உருளைக்கிழங்கு பாருங்க, இவ்வளோ மெலிசாக வெட்டுப்பட்டிருக்கண்டு. கத்தரிக்காயம் வந்து எவ்வளோ மெலிசாக வெட்டியாச்சு. இப்போ வெட்டுறதெல்லாம் அந்த கட்டரால் வெட்டுறபடியாக வேலை கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு வெட்டியாச்சு, கத்தரிக்காயம் வெட்டியாச்சு. இப்போ கத்தரிக்காயம் போடுவோம். இப்போ அங்கே வந்து வேலை அடுப்பு மூட்டி நான் நூடுல்ஸ் போட்டு அவிய வைக்கிறதுக்காக ஜனந்தன் நிற்கிறார். என்ன மாதிரி அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சோ? ஆ,
ஏண்டாண்டா காத்தடிக்க
காத்தடிக்குது. இங்கே அடுப்பு வச்சாச்சு. இங்கே கிரவுண்டுக்கு கொஞ்சம் முன்னுக்காக தான் நிற்கிறோம். ஜனந்தன் புறகளை சரியான காத்தடிக்குது, புறகளை வையுங்கவன்.
சரியான காத்தடிக்கிறதுக்கும் பிறகு வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
காத்தாடிக்கிற உதவி வைங்க மூட்டுவோம்.
ஜனந்தன் வந்து அடுப்பை பற்ற வைக்கிறார்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் விடுங்க ஜனந்தன். இப்போ நல்ல தேங்காய் எண்ணெய். இப்போ வாங்கி இந்த இறாலை வந்து கழுவுறோம். இப்போ வந்து இரவாகி கொண்டிருக்கு. இப்போ ஸ்ரீலங்கா டைம் வந்து ஆறரை ஆயிட்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்டிடும். இப்போ நாங்கள் வந்து அடுப்பு எல்லாம் வச்சு எரிச்சு கொண்டு இருக்கிறோம். இனிதான் வந்து நாங்கள் எல்லாம் தாளித்து இறாலெல்லாம் பொரிச்சு நூடுல்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிடணும். இரவாயிரம் நினைக்கிறேன். இன்றைக்கு இரவு தான் வீடியோ தெரியல, பார்க்கலாம். நீங்கள் எண்ணெய் எல்லாம் கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இப்போ வந்து அதாவது வெங்காயம், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பொரிக்க போகிறோம். இரவாகி கொண்டிருக்கு. இப்போ பிளாஷ் லைட் போட்டுட்டோம்.
சொல்ல தேவையில்ல, பாக்கவே எனக்கு தெரியும்.
இப்போ கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு வந்து பொரிக்க போடுறோம்.
பிடிக்கிறேன். ஆமாம், ஒவ்வொரு பக்கெட் எடுத்து நோடியா
உருளைக்கிழங்கு பொரிஞ்சு கொண்டு இருக்கு.
சொல்ல ஞாயிற்றுக்கிழமை
இப்போ இரு இருண்டுட்டுது. நாங்கள் வந்து ஒரு அஞ்சரை போல தான் செய்ய வலிக்கிட்டு நாங்கள். இப்போ எல்லாம் இருண்டுட்டுது. இப்போ ஏழு மணி ஆகுது ஸ்ரீலங்கா டைமுக்கு.
வேலை கால் பண்ணி நாம வந்திருக்கேன்.
ம் இப்போ ஜாதவன் நிற்கிறார். என்ன நடந்த நீங்கள் லேட்டானது காரணம்?
சங்கானை போனேன், சைக்கிள் பழகாது.
சைக்கிள் பழுதா போச்சு. இந்த ஜனந்தன் நிற்கிறார் இங்கால. அவர் தான் அப்போ அடுப்பு எல்லாம் எரிச்சு சமையல் செய்து கொண்டு நிற்கிறார். என்ன மாதிரி இன்றைக்கு இரவு தானே சாப்பிட போகிறோம்?
சாப்பிட்றவங்க தெரியல, என்ன எட்டு மணி ஆக போகுது. இப்போ
இரவு சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். என்ன இரவு சாப்பாடுக்காண்டி தானே செய்கிறோம்.
ஓ
சிவன் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நூறு சாப்பிட நிற்பீங்களோ இல்லை கிளாஸோ?
நான் போயிருக்கேன், எனக்கு சாப்பாடு வை.
சாப்பாடு வாசல் கட்டி வைக்கிறோம்.
உங்களுக்கு இல்ல சாப்பாடு சசிவனே?
நீங்கள் சமைச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டேய், எட்டு நாற்பதுல என்ன டைம்டா?
நீங்கள் சமைச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள்லாம் சமைக்கிறோம்.
இதுக்காக நீங்கள் கொஞ்சம் வெள்ளையா தெரியுறீங்க.
வடிவா தெரியுதோடா?
ஓ நல்லா கிளியராக தெரியுது, நல்லா வெள்ளையாக தெரியுதுடா, யோசிக்க தேவையில்லை.
வேற உங்களுக்கு அப்டேஷன் பண்ணவர்களுக்கு எட்டு நாற்பதுல எத்தனை மணி?
மாதிரி நான் வெள்ளை படிக்கணும், வெள்ளையா இல்லை தெரியும். ஆ எட்டு நாற்பது பத்தரை வரை.
எட்டு நாற்பது பத்தரை வரையும்டா.
கரண்ட் நிற்குமோ?
ஓ மேலே
இப்போ இறாலை வந்து அதாவது பொரிக்கிற கணிப்பு வந்து நல்ல எண்ணெயில எல்லாம் போட்டு பிரட்டி நல்லா பொரிஞ்சு ஒன்று இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல பெரிய இறால்.
இப்போ நூடுல்ஸ் போட போகிறோம்.
போயிட்டாங்கடா. நான் போய் கொள்ளுவேன். சரி வேற ஒரு
ஏதான் நூடுல்ஸ் செஞ்சுட்டா ரெடி, சாப்பாடு ரெடி.
சாப்பாடு ரெடியா நூடுல்ஸ் சமைஞ்சா இறால் பொரியல் என்ன
அது எப்படிங்க இப்போ மழை வந்து நினைய முதல் நாங்கள் இடத்தை விட்டு வெளியே வருவோம்.
நல்லா கிரவுண்ட் வெளிக்காம வச்சு சமைச்சு கொண்டு இருக்கிறோம். மழை வந்துச்சுண்டா கதை முடிஞ்சுது.
நான் போட்டு
சாதுவா துமிக்க வலிக்கிட்டுது மழை.
அடுத்து கொண்டு விட்ட விட்டு வரட்டும். நான்
இல்லை இல்லை, எங்கே போகிறீங்க?
இந்த ஆட்டோ விட்டு கட்டிட்டு வரேன்.
ஆடு மழைக்கு நினைய அதை யோசிக்காதங்க ஜாதவன்.
ஆடு மழைக்கு நீ இப்படி எடுத்து போட
மாடு கண்ணால் குளிக்க இல்லை இந்த
இங்கே ஜாதவன் தலைக்கு தனக்கு தேவையான மாதிரி பொழுத்தினை எல்லாம் மடிச்சு வச்சுட்டான் நூடுல்ஸ் வாக்கி எல்லாம். என்னடா மழை வந்து சாதுவா துமிச்சு கொண்டிருக்கு.
அப்படி நானும் தான்.
கவரில் போட்டு வந்துருக்கீங்க.
சமையல் எல்லாம் முடிகிற நிலப்பாட்டுக்கு வந்துடுது. ரெண்டு அடுப்பு வச்சு ஒரு அடுப்பில் வந்து நூடுல்ஸ் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. இங்கால வந்து இறால் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்கு. ஏற்கனவே உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாம் பொறுக்கிட்டோம். பாருங்க இறால் பொரிஞ்சு வரைக்கும் எப்படி வருது. மழை பெய்ய வலிக்கிட்டுது.
தலையை மூட்ட வேண்டியதுதான்.
கொண்டு விடலாம்.
வீட்டு போய் வெடி போய் இவ்வளோ காணும் நீ வீட்டு வந்து
இங்கே அந்த இதில் கொண்டு போங்க வீட்டுக்கு.
இதுல
பொரிச்சதில் அப்படியே
பொரிச்சதெல்லாம் கொண்டு போங்க.
இல்லை, மூடிய கொண்டா, மூடிய கொண்டா, அதை வை, அதை கொடுத்து விட கொண்டு போடா, ஏன்னா கொண்டு போடா.
மூணு மணி நான் வீட்டை
லைட்டு தந்துட்டு போ.
இப்போ இறால் பொரிஞ்சா சரி, எங்கட ஆல்பம் முடிஞ்சிடும்.
கும்பாக்களை கொண்டா, கும்பாக்களை தாங்க போங்க. இங்கே வர வேண்டாம், அங்கே போங்க.
அக்கா தட்டுக்கு மேலே இதை வைக்கட்டு என்ன தண்ணி வாங்க.
ஓ ஓ கடும் மழையிலும் விடாச்சம்.
விடா சமையல். கடும் மழை பெய்யுது. என்ன செய்யறது? நாங்கள் எடுத்த முயற்சியை கைவிடக்கூடாது. இப்போ நூடுல்ஸ் எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு தானே, நல்லா கொதிச்சபடியா தண்ணி நூடுல்ஸ் எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. ஆவிக்கு வந்து அப்படியே தெரியல. அப்படியே இங்கே பாருங்க, அப்படி நூடுல்ஸ் அப்படியே தூக்கி காட்டுங்க இருக்கா. மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு நூடுல்ஸ் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்காங்க. அதில் வந்து இறால் பொரிஞ்சு கொண்டு இருக்கு. நல்லா மழைக்கு நனைஞ்சு விட்டு நல்லா சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பசி கொஞ்சம் கூட எடுக்கும் மழைக்கு.
ஆ ஏழு மணிக்கு பசிக்குதான் தொடங்கிட்டானா? இல்லை, வேலைந்தான் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு பொரிக்குது.
வித்தியாசமான ராடா
இறால் நல்ல பெரிய இறால் இங்கே பொரிஞ்ச அப்படி நல்ல வடிவாக இருக்கு என்ன பார்க்கவே.
நனைஞ்சு நனைஞ்சு. ஆனால் என்ன சொல்லுங்க, எப்படி தான் இருந்தாலும் மழைக்கு நனைஞ்சு பொரிக்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதானே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தானே எங்களுக்கு. நாங்கள் எப்போ சமைக்க வலிக்கிட்டாலுமே எங்களுக்கு ஒரு அனுபவம் தந்துடும் சமையல். ஆமாம், இறால் சும்மா கம்ம கம்மன்ற ஒரு வாசத்தோடு இருக்கு.
இந்த மலைக்கு நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
இதுதான்
மழை பெய்ய வலிக்கிட்டுது ஓவரா. இப்போ எல்லாம் கொண்டு வர நூடுல்ஸ் எல்லாம்.
வெள்ள
எப்படி அதை எடுங்க நூடுல்ஸுக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ நூடுல்ஸுக்கு வந்து நாங்கள் இப்போ கத்தரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் போடுறோம். கேரட் எல்லாம் போட்டு பொரிச்செல்லாம் இருக்குது. இப்போ நூடுல்ஸுக்கு போட்டு கிளற போகிறோம். ஆமாம், முட்டை பொரியல் வாசம் சும்மா தூக்குது. எங்களோட மெயின் சாமான் இறால் பொரியல் ஆயிடுது. இப்போ வாழையில போட்டு சாப்பிட போகிறோம்.
வாரம்.
நம்ம நூடுல்ஸை பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதில் ஜனந்தன் இருக்கிறார், கேட்போம். ஜனந்தன், எப்படி இருக்குது நூடுல்ஸ்?
ஓ, வேறு லெவலில் இருக்குது. வாசம் சும்மா தூக்குது.
வாசம் தூக்குது.
ம்,
சாப்பிடுங்க ஜனந்தன், சாப்பிட என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
வேறு டேஸ்ட்டில் இருக்குது.
எப்படி இருக்கு நூடுல்ஸ்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். ஜனந்தனை கேட்டு நான் நல்லா சூப்பராக இருக்குன்னு சொன்னவர். எப்படி இருந்த ஜனந்தன்? இறாலெல்லாம் எப்படி இருந்தது பொரிச்சதெல்லாம்? சாப்பிட்றபடியாக அவரால் கதை வாயால் வரையில. இங்கே இறால் பொரியல் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்றதை. இங்கெல்லாம் வந்து சும்மா நல்ல வேறு லெவலான் இருக்குது பொரியல்கள் எல்லாம் பார்க்க. எல்லாம் முழு பொரியலாக இருக்குது. இறால் வடைக்கு வச்சு பொரிக்கிற மாதிரி தான் பொரிச்சு நாங்கள். முட்டை ப்ளம்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. சுவையண்டா சும்மா வாசமாட்டா, சுவையை முதல் வாசமாட்டா சும்மா தூக்கி கொண்டிருக்கு. இப்போ பிச்சா அப்படியே ஃபுல்லாக சாப்பிட முடிச்சிருவோம். நம்ம அதுக்காண்டி வந்து கதைச்சி போட்டு சாப்பிடுவோம்ன்றாங்க. என்ன கதைச்சி சாப்பிட சாப்பிட கதைக்க இல்லாது. ஏன்னா சுவை வந்து அப்படித்தான் இருக்கு. ஏற்கனவே சாப்பிட்டு பார்க்க நல்ல வேறு லெவல் டேஸ்ட்ல இருந்தது.
ஆமாம், இறால் பொரிச்சு போட்டு நூடு செய்தால் செய்தது தான். இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடவே இல்லை. நூடு சாப்பிட்டு இருக்கிறோம். இப்போ இறால் பொரியல் எல்லாம் போட்டு அது மழையும் பெய்து எங்களுக்கு இருக்கிற பசியை கொஞ்சம் கூட்டி விட்டுது. நல்லா சூப்பராக இருக்குது நூடுல்ஸ். இந்த இறால் பெரிய இறால் வாங்கி பொரிச்சு நாங்கள், அதான் நல்லா இருக்குது, என்ன தூக்கலாக இருக்குது. வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். ஜாதவன்ட்ட கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றதை. ஜாதவன் எப்படி இருக்கு நூடுல்ஸ்?
சூப்பராக இருக்குது. அது இந்த மழை குளிர்க்க
மழை புளி இருக்கு. நாங்கள் செய்யக்கே பார்த்துருப்பீங்க, மழையெல்லாம் வந்து எங்களை நினைச்சிட்டுது.
சுட சுட சாப்பாடு நல்லா இருக்குது. அதுவும் கிணாலத்துக்கு அப்புறம் வீடியோக்கு வரேன்.
கனகாலத்துக்கு பிறகு வீடியோக்கு வாரீங்க. கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு நூடுல்ஸ் செய்திருக்கிறோம், சாப்பிட்டு இருக்கிறோம் நூடுல்ஸ் செய்து. ஜனந்தன் பக்கத்தில் இருக்கிறார்.
சசிகனை தாங்கானே
சசிவனுக்கு நாங்கள் பார்சல் காட்டி வைக்கணும், இல்லாட்டி நாங்கள் இருந்த பாடு இல்லை. நல்ல தூக்கலாக தான் இருக்கேன் நூடுல்ஸ். இவ்வளோ நாளைக்கு பிறகு நாங்கள் இப்படி நூடுல்ஸ் எல்லாம் செய்து சாப்பிட்றோம். இந்த இறாலை கடங்க இருக்கா எப்படி இருக்கு இறாலை பாருங்க. பின்னால பெட்டிய இறால்
அந்த பிளம்ஸ் போட்டு வந்தேன்னா நல்லா இருக்கு.
பிளம்ஸான இல்லை, இனிப்பா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக தெரியுது நான் சாப்பிடக்கு. ஓகே, நாங்கள் இப்போ நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம். எல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. இறால் பொரியல் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்தது. மழை வந்து குழப்பிட்டுது எங்களை. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கெல்லாம் இருந்து கதைக்கிறோம். இந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் நூடுல்ஸ் செய்தது எல்லாம் வந்து எல்லாம் சாப்பிட்டோம் படிவா எல்லாம் வாழையில போட்டு. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.